காலை வணக்கம் எல்லாருக்கும். நான் உங்கள் கிராமத்தில் இருந்து காலைல எழுஞ்சோன்னே என்னங்க முதல் பால் கன்று ஊட்டிக்கின்ற மாரி கன்று ஊட்டிக்கெல்லாம் அவுத்து விட்டு பால்லாம் கறந்துட்டு எல்லாத்துக்கும் தீவனம் வைக்கணும்ல, தீவனம் வச்சுட்டு எல்லாத்தையும் போய் கட்டணும். அப்படியே கட்டலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அவுத்துன்னு விட்டுருக்கேன். அவுத்து விட்டுட்டேன். இப்போ ஏதோ கன்றுக்குட்டி அவுக்குறேன். அடுத்து எங்கள் கருப்பன் மூக்கு நக்குறாங்க. கருப்பனே அவுத்து விட்டாச்சு. எல்லாம் தண்ணி குடிக்க போயிருக்கு. தண்ணி குடிச்சிச்சுங்க. இந்த வீடியோ காட்டல. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போய் கட்டணும்ல, அப்படியே ஈத்துன்னு போனேன். குச்சை வச்சுன்னு ஓய் ஓய்ன்னு சரியான சம்பவம் ஆயிடுச்சுங்க. அந்த சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். என் கருப்பு எங்கே போனான்னு தெரிலங்க, காணுங்க. ரொம்ப நேரமாக தேடின்னு இருக்கேங்க பதார் உள்ள போயிட்டு. பாருங்கள் பதாரெலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரியான சம்பவம். இது உள்ளெல்லாம் போய் பார்த்து முள்ளுலாம் கீச்சிச்சுங்க எனக்கு. பார்த்தேன் அங்கே ஒரு கருப்பாக இருந்துச்சு. அப்படியே வந்துட்டேன். வந்தேன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. எங்கே இருக்கான்னு பார்த்தேன்னா கீழே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பாருங்களேன், இங்கே தாங்க மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்காமலே அங்கே தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனை காட்டிட்டுன்ற மாரி அவனை பிடிச்சின்னு ஓடி போய் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு அப்படியே அவனை ஈத்துன்னு போய் மேலே கட்டிட்டு, வா என்ன நீ இங்கே என்ன பண்ணுற, வா போ ஏந்திரி போ போன்னு சொல்லி ஓட்டிட்டேன். மேலே போகுது பாருங்க. திரும்ப பின்னாடி போகிறான், மேய்ச்சிக்கிட்டு போகிறான். அப்புறம் எல்லாத்தையும் கட்டிட்டு வைக்கோல் போட்டு வந்துட்டேன்.